பேசுகிறேன். I try to finish fast because my film is next show. This film இன்டர்வலுக்கு ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மாதிரி இருக்குது. ஏண்டா இந்த படத்துக்கு வந்து அந்த மாதிரி இருக்குது. எல்லாரும் அப்படியே தான் ஃபீல் பண்ணியிருந்தார். கொஞ்சம் பேர் எழுந்திரிச்சு போயிட்டு இருந்தார். And the interesting thing is, after interval படம் சூப்பர் பிக்கப், சூப்பர் பிக்கப், ரொம்ப நல்லா இருக்கு படம். தனுஷ் ஒரு 30-40 மினிட்ஸ் கழிச்சு தான் வர்றாங்கன்னு நினைக்கிறேன். ரஷ்மிகா ஒரு தனுஷ் வந்த பிறகு ஒரு 20 மினிட்ஸ்க்கோ ஏதோ வர்றாங்க. தனுஷும் நாகார்ஜுனும் ரஷ்மிகா எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. Rashmika first time I think she is doing a character role. She is not a heroine, but அது ஹெவி கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க.
Okay
தனுஷ் கலக்கியிருக்காங்க. நாகார்ஜுன் விஜய் ஆண்டோனி மாதிரி நம்ம தமிழ் சினிமாவில் அவங்க என்ன பண்ணுமோ அது அழகாக. நாகார்ஜுன் தனுஷோட பெரிய ரோல்.
okay okay
இது ஒரு சின்ன ஆயில் கம்பெனியில் ரிக் பண்ணும்போது எத்தனையோ 14 பில்லியன் லிட்டர்ஸோ 14 பில்லியன் டாலர்ஸோ தெரியுது, 15,000 டாலர்ஸோ பில்லியன் பில்லியன் இது அந்த அளவுக்கு ஒரு is it what is that oil?
Yes, 15,000. அந்த ஆயில வந்து அடுத்த ஒரு 15 years, 15 years, it's like yes, of course,
What is that oil? What is that oil? Methylene, methylene, methane. So methylene. So அது கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும். அது எடுத்து டிக் பண்ணும்போது தெரிஞ்சதுக்கு அது கார்பரேட்ஸ் என்ன பண்ணுறது, இதெல்லாம் வச்சு நாங்கள் நிறைய பணம் பண்ணோம். பட் இது எப்படி நாங்கள் பிளாக் மணி ஆக்கணும், நாங்கள் டைரெக்டாக எடுக்க முடியாது, ப்ரைவேட்டைஸ் பண்ணிவிட்டு எல்லா பணம் நாங்கள் அடிக்கலான்னு பிளான் பண்ணும்போது Nagarjun ஜெயிலில் இருப்பாங்க, சிபிஐ ஆஃபீஸர்.
1 lakh crore
அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஜெயிலில் இருக்காங்க. அவங்கள வர வைக்கிறாங்க. நீ ஏதோ ஐடியா கொடுன்னும் போது அவர் என்ன சொல்கிறாரு, ரொம்ப ஈஸி, என்னன்ட்டா நம்ம ஒரு 3 நாள் பிச்சைக்காரருக்கு கொடுத்துடலாம், அவங்க பேரில் நிறைய டெபாசிட் பண்ணுங்க.
funds deposit பண்ணி
என்ன இது அப்படியெல்லாம் நடக்குமான்ட்டு, இல்லை நடக்கும்ன்ட்டு இவர் போய் தேடும்போது 3 நாள் பிச்சைக்காரர், அதில் தனுஷ் ஒன்று, அவங்களை ட்ரைன் பண்ணி தனுஷ் ஒன்று, அப்போ இன்னொரு பொண்ணு குஷ்புன்ட்டு, அந்த பொண்ணு பெரிய கேரக்டர், அது அப்பயே அது யாருன்னு தெரியல, நிறைய ஒரு 10-12 சீன் வர ரொம்ப இம்பார்ட்டன்ட்
ட்ரைன் பண்ணி
okay sir.
Character. Performance எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. லாஸ்ட் 90 மினிட்ஸ் ரொம்ப கிரிப்பிங்க.
அந்த பொண்ணுக்கு பிறந்த குழந்தையோட பேர் தான் குபேரா. அந்த குபேரா தான் படத்தோட படம் பேரு.
Okay sir.
இல்லை அந்த பொண்ணு இறந்துடுவான், குஷ்பு என்ற பொண்ணு. அவ ஒன் ஆஃப் the பிச்சைக்காரி, பட் தனுஷ்க்கு ரொம்ப ஃப்ரெண்டு. கடைசியில் அவர் குழந்தை பெற்றுட்டு இறந்து போயிடுவான். அந்த குழந்தை எடுத்துட்டு ஒரு தாத்தா இருப்பாங்க திருப்பதிலையும் ஏதோ, அந்த தாத்தா அடிக்கடி வர்றாரு, ஜோஷன் சொல்கிறாரு. அவங்க கையில் கொடுத்துட்டு இவனுக்கு குபேரான்னு பேர் வச்சிருங்க. ஆக்சுவலி குபேரா மீன்ஸ் இன் புராணத்தில் மகா பெரிய பணக்காரன் தான் மீனிங்.
Okay sir.
இவனுக்கு என்னப்பா நீ குபேரா, இங்கிலீஷில் நாங்கள் சொல்கிறோம் இல்லையா, we are born with silver spoon.
ம்.
So அந்த மாதிரி கொடுக்குறாரு. அப்படிதான் குபேரான்ற கதை வருது. மீனிங் is இனிமே பிறக்கிற எல்லாரும் பணக்காரனாக பிறக்கணும் அப்படி சொல்கிறாரு. பட் ஒரே ஒரு விஷயம் என்னன்றா, சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்குது, டைலாக்ல சீக்வன்ஸ்ல எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இப்போ தனுஷ் சொல்கிறேன் இல்லையா, எல்லாம் போய் பிச்சைக்காருக்கு வீடு வாங்கி கொடு, காசு போடு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா? இதெல்லாம் பெரிய ஆர்டிஸ்ட், 1000 crores, 1500 இருக்கிற ஆக்டர்ஸ் ரியல் லைஃப்பில் ஒரு 100 பேரா டைரக்டர், கேமராமேன், மியூசிக் டைரக்டர், 60 வயசு 65 வயசு மேலே 100 பேரை தேடி அவங்க எல்லார் வீட்டிலே போய் ஒரு 3 lakhs 3 lakhs 3 lakhs கொடுத்துட்டு வரணும். படத்தில் மட்டும் as a character charity பண்ணாதுங்க, ரியல் லைஃப்லேயே பண்ணாதுங்க.
Good idea,
உங்களுக்கு எப்படியும் ஒரு 500 கோடி இருக்குது. நீங்கள் 500 கோடியில் பிஸ்னஸில் போட்டால் நீங்கள் 50,000 வருஷம் வாழலாம். உங்களுக்கு அப்புறம் ஒரு 50 தலைமுறை கூட உட்காந்து சாப்பிட்லாம்.
good idea.
Okay sir.
அப்படி பண்ணுங்க. லவ்லி ஃபிலிம், கண்டிப்பாக பாருங்கள்.
First watchable film.
And இந்த படத்துக்கு அவ்வளோ ஹைப் எல்லாம் கிடையாது. நான் ஏதோ ஒரு வீடியோ பார்த்தேன், ஹைப் இல்லை,
நார்மலா ஜஸ்ட் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ படம் நல்லா இருக்கு.
Okay sir.
Hype எல்லாம் இல்லை. தென் மகாபலிபுரத்தில் ஏதோ எத்தனையோ இன்ஃப்ளூயன்சர்ஸ் வர சொல்லி 98 lakhs செலவு பண்ணாராம். இது நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஏன் நான் இது not my personal eye witness. அது ஒருவேளை உண்மையாக இருந்தால் நான் என்ன சொல்ல வேண்டாம், நீங்கள் லட்ச இன்ஃப்ளூயன்சர்ஸ் போட்டால் கூட படம் நல்லா இல்லைன்னா ஓடாது இல்லையா?
Okay sir.
ஓகே
ஆ.
அது ரொம்ப நல்லா இருக்கு.
ப்ரோ, படம் வந்து செம்மையா இருக்கு ப்ரோ.
நாகார்ஜுனா நல்லா
ஸோ தனுஷ் வந்து நான் மறுபடியும் ஒரு நேஷனல் அவார்ட் வின்னிங் ஆக்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணியிருக்காரு. பெகரா நடிச்சிருக்காரு படத்துல ஆக்சுவலா. ஸோ ஒரு பெகருடைய கஷ்டத்தை வந்து இந்த சமுதாயம் படுத்துற அசிங்கங்கள் அவமானங்களை வந்து எப்படி வந்து தன்னோட நடிப்பின் மூலியமா வெளிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் மிக அருமையா வந்து வெளிப்படுத்திருக்காரு.
இல்லை. This film is not for any language. This film is for lovely subject. யாருக்கு ஆரம்பம் nothing to do with language because it's very romantic love story, some kind of very unusual thriller.
ப்ரீ ரிலீஸ்ல சொன்னார் தனுஷ் ஆக்சுவலா, இந்த மாதிரி என்னை வந்து பிச்சை எடுக்க விட்டார் டேரக்டர் Tirupati கீழே அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் வர்த்து ப்ரோ, அந்த டேரக்டர் அப்படி சொன்னதால தான், Dhanush பண்ணதால் தான் அந்த கேரக்டரை உள்வாங்கி அவரால் பண்ண முடிஞ்சுது. ஸோ ஒரு மிஸ்டேக் கூட சொல்ல முடியாது. ஆக்சுவலா அந்த ரைட் ஹேண்ட் கை வந்து அவருக்கு வராது.
ஒரு படத்துல தனுஷ் வில்லன் கிட்ட கேட்கிறாரு, தனுஷ் பேர் தான் தனுஷ் ஒரு பிச்சைக்காரன், 3 குழந்தைங்க இருக்கு, கார்பரேட்ஸ் நிறைய பணம் போட்டிருக்கான், 10,000 கோடி 50,000 கோடி.
ஸோ அந்த ரைட் ஹேண்ட் கையை வந்து யூஸே பண்ணக்கூடாது ஆக்சுவலா. அவர் அதை வச்சு பயங்கரமா பண்ணியிருக்காரு அவர். ஸோ அந்த மேலே அந்த பஸ் மேலே ஏறும்போது இப்படி தான் ஏறும். ஒரு சிலர் நான் அதை மறந்துடுவாங்க கை இதுவாக இருக்கு அப்படின்ட்டு.
ஸோ தனுஷ் I think biometric work ஆகல நான் கரெக்டாக புரிஞ்சுக்கிறேன், பயோமெட்ரிக் ஒர்க் ஆகல.
அந்த இன்ச் பை இன்ச் பயங்கரமா எடுத்திருக்காரு டேரக்டர். ஸோ டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் டேரக்டர் மாதிரி தான் இருக்காரு, தெலுங்கு டேரக்டர் மாதிரி தான் இல்லை.
ஸோ அப்போ தனுஷை தேட ஆரம்பிச்சு தனுஷ் கிடைக்க மாட்டான்.
ஸோ நம்ம தமிழ் டேரக்டர்ஸ் எப்படி எடுப்பாங்க சென்டிமெண்ட், எமோஷன், ஃபீலிங்ஸ் எல்லாம் அதே மாதிரி தான் எடுத்திருக்காரு இவரும்.
தனுஷை கேட்க போனால் தேடிட்டே இருப்பான். தனுஷை தேடி இவங்களெல்லாம் யாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு.
ஸோ தெலுங்கு டேரக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாலையை வச்சு எப்படி பண்ணியிருப்பாங்க மீம்ஸ், அந்த மாதிரி
ஆமாம் ஆமாம்.
அவனுக்கும் தெரியும் சத்யானா நிறைய பணம் பிச்சைக்காரன் சத்யால எக்கச்சக்கமா பணம் இன்வெஸ்ட்.
தான் இல்லை. ஸோ நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. என்கேஜ்மெண்ட்டாக போகுது. படத்தோட ஒரே ஒரு மைனஸ் பார்த்தீங்கன்னா இந்த 3 ஹவர்ஸ்ங்கிறது தான்.
கடைசியில் அவன் வில்லன் கிட்ட
அதை வந்து ஒரு 2 ஹவர் 2.25 2.5 மணி நேரமாகவும் கொடுத்துருக்கலாம்.
இங்க இருக்கிற எல்லா பிச்சைக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு வீடு கட்டி கூட ஃபிக்ஸட் டிபாசிட் நான் தான் வந்து மீட் நீ சொன்ன மாதிரி இந்த ஐடியா நல்லா இருக்கு.
பட் ஆனால் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா படத்தில் அந்த 3 ஹவரும் நல்லா என்கேஜ்மெண்ட்டாக போச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஓகே மீடியமாக கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு. செகண்ட் ஹாஃபும் சூப்பராக இருந்தது. அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி டார்க்னஸ் எல்லாம் உள்ளே எடுத்துட்டு வந்து பண்ணியிருக்காங்க.
பட் இந்த மாதிரி
கிட்டத்தட்ட படம் பயங்கரமாக இருக்கு ப்ரோ.
நாகார்ஜுனாவோட நடிப்பு.
நீங்க சினிமால மட்டும் டைலாக்ல சொல்லக்கூடாது.
நாகார்ஜுனா வந்து ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் கேஸ் இந்த படத்துல. ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவரை வந்து ஒரு ட்ராஜடிக்குள்ள எப்படி சிக்க வச்சு இந்த சமுதாயம் வந்து ஒரு நல்லவனை எப்படி கெட்டவனா மாத்துமோ அந்த மாதிரி காமிச்சிருக்காங்க கதையை.
யார் யார்கிட்ட 800 கோடி 1000 கோடி எல்லாம் இருக்கோ, இப்போ உங்களுக்கேன்னு ஒரு 100 வருஷத்துக்கு பணம் வச்சுக்கிட்டு சினிமால 65 வயசு 60 வயசு 70 வயசுல இருந்த டைரக்டர், கேமராமேன், மியூசிக் டைரக்டர் ஃபேமஸ் அவங்களெல்லாம் கஷ்டப்பட்டு அவங்களெல்லாம் ஒரு 100 பேரை செலக்ட் பண்ணிட்டு போய் எல்லாருக்கும் ஒரு 3 lakhs 2 lakhs
அவர் கடைசியில கெட்டது ஸ்டார்டிங் போனாலும் கடைசியா நல்லது பண்ணிட்டு செத்துருவாரு. சூப்பரா இருக்கு. ஸோ ஆக்சுவலா வந்து நாகார்ஜுனாவோட படமே இல்லை, தனுஷோட படம் தான் நான் சொல்லுவேன். ஸோ இவங்களை தவிர்த்து ராஷ்மிகா மந்தனா பார்த்தீங்கன்னா பயங்கரமா பண்ணியிருக்காங்க. நாகார்ஜுனா எல்லாமே அவங்க கொடுத்த கேரக்டர் ஆர்டிஸ்ட் எல்லாம் செம்மையா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டெம்ப்ளேட்டை யூஸ் பண்ணிக்கோங்க.
okay,
Okay, so அந்த ஏழுமலையான் புண்ணியத்தால படம் சூப்பராக வந்திருக்கு.
படத்துல மட்டும் Charity
Have a nice day.
thank you sir.
படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை ப்ரோ.
ரொம்ப ரொம்ப கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது படம். ஆனால் ரொம்ப கேவலமான படம், மொக்க படம், தேட்டருக்கே வரக்கூடாது, கிரிஞ்சி லேக் அப்படிலாம் இல்லை. எனக்கு இந்த படம் வந்து ஓரளவுக்கு பிடிச்சிருந்தது. ஸோ நல்லா தான் இருந்துச்சு.
தெலுங்கு டேரக்டருக்கும் தமிழ் டேரக்டருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. தனுஷ் இதில் எப்படி பயன்படுத்தியிருந்தாங்க?
சூப்பராக bro. Dhanush only one man show, Dhanush மட்டும்தாங்க. நீங்கள் தேட்டருக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்ணை மூடிட்டு வாங்க, தனுஷ் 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 மட்டும்தான். நான் வந்து ஒரு அஜித் சாரோட ஃபேன். எனக்கு தனுஷை வந்து ஏன் இவ்வளோ பிடிச்சிருக்குன்னா, ஏன் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு நீ போயிட்டீங்க, இப்போ இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் தேவையா? ஒன்றும் இல்லை ப்ரோ, இன்ட்ரடக்ஷன் சீன் அம்மா தாயே அப்படிங்கிறாரு, அதுக்கு வந்து அவ்வளோ பேர் கத்துறாங்க. ஸோ அப்படி ஒரு ஃபேன் பேஸ் வந்து என்ன பண்ணாலும் அந்த கண்டிஷன் பண்ணி வச்சிருக்காரு. நான் எல்லாமே பண்ணுவேன், கமர்ஷியலும் பண்ணுவேன், நான் மாசம் பண்ணுவேன். ஸோ அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாரு. அவரோட பர்ஃபார்மன்ஸ்க்காகவே இந்த படத்துக்கு வரலாம். ஸோ அதுதான் ப்ளஸ்.
கண்டிப்பா. அப்போ ஒரு குபேராங்கிற வெற்றி படமா அமைஞ்சிரும் அவரோட மைல் ஸ்டோன்ல.
kuberaa வந்து வெற்றி படம் யாருக்குன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு. பேஷன்ஸோட ஒரு 3 மணி நேரம் நான் சினிமா உட்காந்து பார்ப்பேன் அப்படின்னா எந்த ஒரு டாக்ஸிக்கும் இல்லாமல் அவங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு வெற்றி படம். இது யாருக்கெல்லாம் பிடிக்காது அப்படின்னா தனுஷோட வெரியன்ஸ் சில பேர் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆகலாம், என்ன மாஸ் இல்லை அப்படின்னு. மற்ற ஜென்ரல் ஆடியன்ஸ்ல சில ஃபேன்ஸோட ஆக்டரோட ஃபேன்ஸ் அவங்க ஒரு மாஸ் எதிர்பார்க்குறவங்களுக்கு இது பிடிக்காது. பட் மற்றபடி இது வந்து நல்ல தரமான ஒரு படம், சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே. ஓ.
ராஷ்மிகா கேரக்டர், ராஷ்மிகா வந்ததுல இருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் துரு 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 துருன்னு ஜாலியா போகும். சொல்லுவாங்க லேகுன்னு, அதெல்லாம் கிடையாது பெருசா. ராஷ்மிகாவோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கு. நாகார்ஜுனா சார் படத்தோட ஒரு பெரிய தூண் நாகார்ஜுனா சார். நாகார்ஜுனா சார் பார்க்கும்போது ஒரு ஒரு மாதிரி அவர் மேல ஒரு எப்படி ஒரு சட்டை பிடிச்சி என்னடா நீ டேய், அவங்களாம் வந்து கார்பரேட் வில்லன்ஸ் ஓகே, அவனுங்க தொழிலே அதுதான், நீ எதுக்கு இதை பண்ணிட்டு இருக்கேன்ற மாதிரி வெறுப்பா இருந்தது நாகார்ஜுனா சார் கேரக்டர். அவ்வளோ சூப்பரா ஒரு நெகட்டிவான ஷேட்ல வந்து அப்படியே ஒரு சூப்பரா ஒரு பாசிட்டிவா நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நாகார்ஜுனா சார் இப்படி மிரட்டுறாருன்னா கூலியில என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது நாகார்ஜுனா சார் கேரக்டர், ரொம்ப பிடிச்சிருந்தது. படம் ஓவராலா நல்லா இருந்துச்சு.